Welcome to Selvi Samayal. இன்னைக்கு செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சொரக்காய் கூட்டு தாங்க பார்க்க போகிறோம். நான் எப்படி எங்கள் வீட்டில் சொரக்காய் கூட்டு வைப்பனோ அதை நான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ண போகிறேன். நீங்கள் அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை பார்த்து முழுமையாக செஞ்சு பாருங்கள். தோசை, சாதம், இட்லி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. பருப்பை வந்து ஃபுல்லாக வேக வைக்காத அரை வேக்காட்லேயே எடுத்துட்டு அந்த மாதிரி கூட்டு செஞ்சு வைக்கிறப்ப ஒரு டேஸ்ட்டே தனி சுவையாக இருக்குங்க. வாங்க இப்போ நம்ம சொரக்காய் கூட்டு பண்ண என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு முந்நூற்றம்பது கிராம் எடை உள்ள சொரக்காயை தோலை நீக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக எடுத்து வச்சுருக்காங்க. விதைகளை நீக்கிட்டு கால் கப் துவரம்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கிறேன் ஒரு பத்து நிமிஷம். சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பெரிய சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொத்தமல்லி இலைகள் ரெண்டு துளிருங்க. பச்சை மிளகாய் மூணு, கருவேப்பிலை சிறிதளவு, ஆறுலேருந்து ஏழு பூண்டு பல், மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், கருவேப்பிலை தேவையான அளவு, ஜீரகம் ஒரு டீஸ்பூன், கடுகு உளுத்தம்பருப்பு கலவை ஒரு டீஸ்பூன், பெருங்காயத்தூள் சிறிதளவு. வாங்க இப்போ நம்ம முதல்ல இதை எல்லாத்தையும் குக்கரில் சேர்த்து தாங்க வேக வைக்க போகிறோம். அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கரில் ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. எண்ணெய் ஆட் பண்ண பிறகு நம்ம பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கிற துவரம் பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். இந்த துவரம் பருப்பு வந்து காட்டில் வரைஞ்ச துவரம் பருப்புங்க. ரொம்ப சுவை சூப்பராக இருக்கும். ஒரு முக்கால் பதத்தில் வேக வச்சு எடுத்து சாப்பிட்டோம்னா அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சொரக்காயை ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். பத்து சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கிங்க. அது கூட ஆறுலேருந்து ஏழு பூண்டு பல் ஆட் பண்ணிக்கிங்க. காரத்திற்காக மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிங்க. கருவேப்பிலை சிறிதளவு ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணிக்கிங்க. மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. கொத்தமல்லி தூள் ரெண்டு டீஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு அரை டீஸ்பூனுங்க. நான் கலருக்காக மட்டும் சேர்க்குறேன், ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம்ல அதனால். இப்போ ஒரு கொத்து கொத்தமல்லி இலைகளை இந்த ஸ்டேஜில் அது கூட ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அடுப்பை வந்து நான் சிம்மில் வச்சுட்டாங்க இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு இரநூத்தம்பது எம்எல் கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும், ரொம்ப அதிகமாக தண்ணி வைக்க வேணாம். ஏன்னா சொரக்காயிலேருந்து நமக்கு தண்ணி வந்து ரிலீஸ் பண்ணி கொடுக்கும். அதனால் இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தண்ணி மூழ்கிற அளவுக்கு இருக்குது. ஓகேங்க, இப்போ கரெக்டான அளவில் இருக்குது. இப்போ நம்ம வந்து குக்கரை கேஸ்கட் போட்டு விசில் போட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. மூணு விசில் விட்டு எடுத்தோன்னா நமக்கு சொரக்காய் கூட்டை வந்து தய தாளிச்சோன்னா நமக்கு தயாராகிடுங்க. ரொம்ப ஈஸியாக குயிக்காக ரெடி பண்ணக்கூடியதுங்க சட்டுன்னு. இப்போ ஏரை ரிலீஸ் பண்ணிட்டேங்க. மூணு விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
பருப்பு வந்து ஃபுல்லாக வெந்திருக்காதுங்க, முக்கால் பாகம் தான் வெந்திருக்கும். நம்ம மசிச்சாலும் மசியாது, அந்த அளவுக்கு வெந்திருக்குங்க. அந்த பருப்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க நம்ம கடித்து சாப்பிட்றப்ப. நீங்கள் ஓரலாக லைட்டாக மசிச்சு விட்டுக்குங்க, ரொம்ப மசிக்காதீங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து இந்த சொரக்காய் கூட்டை வந்து பருப்பு ரொம்ப மசிக்காமல் முக்கால் பதம் இருக்கிற பருப்பை நீங்கள் கடித்து சாப்பிட்றப்ப அந்த சொரக்காய் கூட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக எம்மியாக இருக்குங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. இப்போ நம்ம மசிச்சதை எடுத்து ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. லைட்டாக தண்ணி மாதிரி தான் இருக்கும், ரொம்ப திக்காக நான் வைக்கலை, ஏன்னா நம்ம தோசைக்கு தொட்டு சாப்பிட்ணும், அதனாலங்க. சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ வாங்க இந்த சொரக்காய் கூட்டை நம்ம தாளிச்சிடலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. எண்ணெய் சூடான பிறகு கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், பெருஞ்சீரகம், ஜீரகம் கலவை ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணுங்கள். ஜீரகம் ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். நான் கொஞ்சமாக முன்னாடி இருந்த வெங்காயத்தில் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயம் இந்த மாதிரி தாளித்து சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பூண்டு பல் ஆறுலேருந்து ஏழு பூண்டு பல்லை வந்து தோலோடைய இடிக்கல்ல தட்டி சேர்த்துக்குங்க. ரொம்ப சுவை மணமாக இருக்குங்க, அற்புதமாக இருக்கும். ரெண்டு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை நல்லா ப்ரௌனிஷாக வறுத்துக்குங்க. அது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிங்க, ரொம்ப வாசனையாக இருக்கும். பருப்பு போட்டிருக்கிறதுனால பெருங்காயத்தூள் போட்டால் நமக்கு ஜீரணமாகும். அதனால் இப்போ இந்த தாளிப்பை எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கூட்டில் கொட்டிக்கலாம். அது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும் வெங்காயம் பூண்டெல்லாம். இப்போ நம்ம சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வேக வைக்கிறப்பே ஆட் பண்ணாதீங்க, ஏன்னா இது நீர் காய் இருக்கிறதுனால நீங்கள் உப்பு கரிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் இந்த ஸ்டேஜில் தாங்க ஆட் பண்ணுவேன் உப்பு. இப்போ நமக்கு தாளிப்பு நல்லா வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கி ரெடி ஆயிடுச்சிங்க. இந்த தாளிப்பை எடுத்து நம்ம சொரக்காய் கூட்டில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணோம்னா சூப்பரான சுவையான எங்கள் வீட்டு சொரக்காய் கூட்டு வந்து தயாராகிடுச்சிங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளை தூவுங்க, அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணுங்கள்.
இப்போ நமக்கு சுவையான சொரக்காய் கூட்டு வந்து தயாராகிடுச்சிங்க. இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்கும். அந்த பருப்பு வந்து முக்கால் பதம் வெந்திருக்கிறதுனால அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு தடவை இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் சொரக்காய் கூட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.